தமிழ்நாட்டில் திமுக தலைமையில் இந்த கூட்டணி 2019க்கு முன்பே உருவான கூட்டணி. காவிரி நீர் பிரச்சனையை ஒட்டி எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒருங்கிணைத்து வழிநடத்தி வந்திருக்கிறார். அதுதான் 2019 தேர்தலிலும் 2021 சட்டமன்ற தேர்தலிலும் இணைந்து பங்கேற்றதை நாடு அறியும். இப்போது இந்த தேர்தலையும் அப்படி இணைந்துதான் சந்திக்கப் போகிறோம். இதில் எந்த ஊசலாட்டமும் இந்த கட்சியில் இடம்பெற்றுள்ள யாருக்கும் இல்லை. பேச்சுவார்த்தையின் போது கூட குறைய தொகுதிகளை கேட்பது, அதற்காக வாதிடுவது, தொடர்ந்து அதை வலியுறுத்துவது என்பது வழக்கமான அணுகுமுறைகளில் ஒன்றுதான். அப்படி நாங்கள் வலியுறுத்துகிறோம், தொடர்ந்து வலியுறுத்துகிறோம் என்பதால் இந்தியா கூட்டணியை பலவீனப்படுத்திவிட்டு வெளியேறிவிடுவோம் என்று பொருள் இல்லை. இந்தியா கூட்டணியை பலவீனப்படுத்த ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். நாங்களும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு அணிதான். எங்கள் சக்திக்கேற்ப எங்களுடைய பங்களிப்பை செலுத்தி இருக்கிறோம். அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு அணிதான் இந்தியா கூட்டணி. எனவே அதிமுகவினர் நினைப்பதைப் போல அல்லது முன்னாள் அமைச்சர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் நினைப்பதைப் போல விடுதலை சிறுத்தைகள் வெற்றி கணக்குகளை மட்டும் பார்க்கிற, தேர்தல் கணக்குகளை மட்டும் பார்க்கிற ஒரு கட்சி அல்ல என்பதை அறிவார். நாங்கள் எடுத்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்போம் என்பதையும் அவர் அறிவார். என்றாலும் அவர் இப்படி ஒரு அழைப்பு விடுத்ததற்காக எங்கள் மீதுள்ள கரிசனம் என்று கருதி அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
பிரதமர் மோடி வந்து கடந்த 2 வாரங்களில் ஒரு 3 முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. நேற்று நந்தனத்துக்கு வந்த பிரதமர் மோடி இந்தியா கூட்டணி தொடர்பான ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. வெள்ளத்தில் வந்து தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்படலன்னு சொல்லியிருக்காரு. வெள்ள நிவாரணம் ஒரு ரூபாய் கூட இது வரைக்கும் பேசாத அளிக்காத மோடி இந்த கருத்தை கூறியிருக்கு, நீ எப்படி பார்க்குறீங்க?
அவர் பிரதமராக இருந்து கொண்டு பேசுகிறார் என்பதால் எல்லோரும் அதை உண்மை என்று நம்பிவிடுவார்கள் என கருதுகிறார். அவருடைய மாய்மால அரசியலுக்கு வட இந்திய மக்கள் செவிமடுக்கலாம், மயக்கமுறலாம். ஆனால் தென்னிந்திய மக்கள், குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் இத்தகைய மோடி வித்தைகளைக் கண்டு ஒருபோதும் மயங்க மாட்டார்கள். எது உண்மை எது பொய் என்று பிரித்தறியக்கூடிய வலிமை தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்டு. பிரதமர் மோடி அவர்கள் இப்படி திமுகவுக்கு எதிரான கருத்தை சொல்லிவிட்டதனால் தமிழ்நாட்டு மக்கள் திமுக அரசுக்கு எதிராக திரும்பி விடுவார்கள் என்று அவர் மனப்பால் குடிக்கிறார். திமுக கூட்டணி இங்கே வலுவாக இருக்கிறது. எத்தனை முறை பிரதமர் இங்கே வந்து போனாலும் குட்டிக்கரணம் அடித்தாலும் பாஜக இந்தியா கூட்டணியை வீழ்த்த முடியாது. அவர்களும் இங்கே ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது.
பீகாரில் வந்து சில நாட்களுக்கு முன்பு இந்தியா கூட்டணி நடத்தின ஒரு கூட்டம் வந்து பெரிய இதாக இருக்குது, பெரிய வெற்றி பெற்றதாக ஊடகங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த கூட்டத்தை பார்க்கும்போது வட இந்தியாவில் இந்தியா கூட்டணிக்கான ஆதரவு நீங்கள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், ராகுல் காந்தி அவர்கள் நடத்திய பாரத் ஜோடோ யாத்ரா என்பது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அது அமைதியான ஒரு அலையாக குக்கிராமங்கள் வரையில் அடித்து கொண்டிருக்கிறது. தேர்தல் நேரத்தில் அது வெளிப்படும் என்று நான் கூறியிருக்கிறேன். தற்போது அவர் பாரத் ஜோடோ நியாய யாத்ரா என்பதையும் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் இந்தியா கூட்டணி உருவாகி வலுப்பெற்று பேச்சுவார்த்தை ஆங்காங்கே நடைபெற்று வருகிறது. தொகுதி பங்கீடுகளும் சுமூகமான முறையில் நடந்தேறி வருகிறது. இந்தியா கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், ஏற்கப் போகிறார்கள் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில்தான் பீகாரிலே நடைபெற்ற ஒரு மாபெரும் மக்கள் திரள் பேரணி பொதுக்கூட்டம் எந்த அளவுக்கு இந்தியா கூட்டணியின் மீது மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பதை பீகார் பேரணி உணர்த்துகிறது. இது நாடு முழுவதும் உள்ள நிலை இதுதான். தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் இது வெளிப்படும். பிஜேபி உரிய நேரத்தில் இதை உணரும்.
இல்லை, கடந்த காலங்களில் பாஜக சார்பில் போட்டியிட்ட எம்பிக்கள் பல பேர் இந்த தேர்தலில் வந்து எங்களுக்கு சீட்டு வேணாம், எங்களுக்கு இந்த வேலை இருக்குது அந்த வேலை இருக்குன்னு சொல்லி சீட்டு வேணான்னு சொல்லி விளையாடுறத சொல்கிறாங்க. இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
போட்டியிட்டால் தோற்றுப்போவோம் என்பது அவர்களுக்கு முன்கூட்டியே தெரிகிறது. அப்படி அசிங்கப்பட வேண்டாம் என்று கருதுகிறவர்கள் நாங்கள் போட்டியிடவில்லை என்று இப்போதே ஒதுங்குகிறார்கள். அவர்களுடைய அந்த அணுகுமுறையில் இருந்தாவது மோடி, அமித்ஷா போன்றவர்கள் புரிந்து கொண்டு தமிழ்நாட்டில் கவனமாக பேச வேண்டும், காய்களை நகர்த்த வேண்டும்.